வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக், நம்மளுடைய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவு அமைச்சர் அமீர்கான் முட்டாக்கிக்கு ஃபோன் பண்ணி தன்னுடைய நன்றியை தெரிவிச்சிருக்காரு. ஏன் நன்றி தெரிவிச்சிருக்காரு? பகல்காம்ல தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டுச்சுல, உலக நாடுகள் கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சாங்க அந்த டெரர் அட்டாக்குக்கு. அந்த நாடுகளுடைய வரிசையில ஆப்கானிஸ்தானும் கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருந்தாங்க. இதன் காரணமாக இப்ப பாரதத்துடைய வெளியுறவு அமைச்சர் ஃபோன் பண்ணி நன்றி தெரிவிச்சிருக்காரு. உலக அளவில் ஆப்கானிஸ்தான் கவர்மெண்ட்டை அங்கீகரிப்பது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். தலிபான் கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் சொல்றேன் நான், தலிபான் கவர்மெண்ட் ஆப்கானிஸ்தான்ல வந்ததுக்கு அப்புறம் இந்தியா அவங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கவே இல்லை. இருந்தாலும் ஆப்கானிஸ்தான் தலிபான் கவர்மெண்ட் இந்தியாவுடைய உதவியை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, எங்களை கைவிட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி இந்தியாவோட நட்புறவில் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இந்தியா டோட்டலாக நிராகரிச்சிருச்சு. ஆனால் இப்போ என்ன, பாகிஸ்தானை தனிமைப்படுத்தணும். பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் ஆகவே ஆகாது. ஒரு பக்கத்து பாகிஸ்தானுக்கு ஆப்கானிஸ்தான் தொல்லை, இன்னொரு பக்கத்து பலூச்சிஸ்தானுடைய தொல்லை. பலூச்சிஸ்தான் அங்கே தனி நாடு அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. பலூச்சிஸ்தான் லிபரல் ஆர்மி அங்கே அந்த பார்டரில் பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை போட்டு துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால ஒரு பக்கத்து தலிபான் கவர்மெண்ட் இந்தியாவுடைய நட்போடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புது, இந்த பக்கத்து பலூச்சிஸ்தான் கவர்மெண்ட்டும் இந்தியாவோட நட்போடு இருக்கணும் அப்படின்னு விரும்புது. இந்த நேரத்தில் நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தலிபான் கவர்மெண்டுடைய எக்ஸ்டர்னல் மினிஸ்டருக்கு ஃபோன் பண்ணி பேசினது பாகிஸ்தான் மத்தியில் பெரிய கதறலை ஏற்படுத்தியிருக்கு. இது முதல் டாபிக். அது மட்டும் இல்லை, அமெரிக்காவுடைய உளவுத்துறை என்ன தெரியுமா சொல்றாங்க, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை நியூட்ரலைஸ் பண்ண மோடி கவர்மெண்ட் தலிபான் இருக்காங்க பார்த்தீங்களா, தலிபான்கள் இருக்கக்கூடிய சில பேரை பயன்படுத்தி பாகிஸ்தான் தீவிரவாதிகளை போட்டு தள்ளிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க உளவுத்துறை சமீபத்தில் ஒரு ரிப்போர்ட்டை கூட வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த பரபரப்பான நேரத்தில் ஆப்கானிஸ்தானுடைய எக்ஸ்டர்னல் மினிஸ்டருக்கு நம்ம எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் பேசினது ஒரு பெரிய பிரேக்கிங் நியூஸாக பார்க்கப்படுது. பாகிஸ்தான் அரண்டு போய் கிடக்கானுங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்தியா பாகிஸ்தான் சண்டையை நான் தான் நிப்பாட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் பேசிக்கிட்டு இருந்தாரு. அணு ஆயுத போரையே ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்னு பேசினாரு. இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா, இந்த சண்டையை உடலைன்னா இந்தியாவோடையும் பாகிஸ்தானோடையும் வர்த்தகம் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன், அதுல மிரண்டுட்டாங்க அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பல்ட்டி அடிச்சிருக்காரு. காரணம் என்னன்னா, இந்தியா ஓப்பனாக சொல்லிருச்சு, இந்தியா பாகிஸ்தான் இடையேயான இந்த சண்டையில மூன்றாவது நாடு எதுவும் மத்தியஸ்தம்லாம் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா போட்டு அடிச்சதுக்கு அப்புறம் இப்போ ட்ரம்ப் இனிமேலையும் இதை சொல்லி வண்டி ஓட்டிக்கு இருந்தா நம்மளுக்கு பிரச்சனை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா பாகிஸ்தான் இடையேயான சண்டையை நான் தான் தீர்த்தேன் அப்படின்னு நான் சொல்லலை, ஆனால் அந்த சண்டை தீர்வதற்கு நானும் கொஞ்சம் உதவி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ட்ரம்ப் வந்து பேசியிருக்காரு. ஆடு திருடு போல, ஆடு திருடு போன மாதிரி கனவு தான் கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சூனாப்பான காமெடி வரும்ல, அது மாதிரி ட்ரம்ப் இப்போ ஒரு அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு 14 கேள்விகளை எழுப்பியிருந்தாங்க.
இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் அப்படியே அரண்டு போயிட்டாங்க. குறிப்பாக தமிழக அரசாங்கம், தமிழக ஆளுநர் இவங்களுக்கு இடையேயான கேஸில் தான் சுப்ரீம் கோர்ட்டு இந்த தீர்ப்பு கொடுத்தது. எனது குடியரசுத் தலைவருக்கு 3 மாத காலம் கெடு விதிச்சிருந்தாங்க, காலக்கெடு. 3 மாதம் உங்களுக்கு டைம் தரோம், அதுக்குள்ளே நீங்கள் டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டிருந்தாங்க சுப்ரீம் கோர்ட்டு. எல்லாம் கொதிச்சு போயிட்டோம். எனது குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு நிர்ணயிக்கிறாங்களா, இதெல்லாம் கான்ஸ்டிடியூஷன்ல இல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பலர் கொந்தளிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த சூழல்ல தான் 14 கேள்விகளை திரௌபதி முர்மு அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்ட எழுப்பியிருக்காங்க. அதுவும் எப்ப? சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதியாக சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா முந்தானேத்து தான் பதவி ஏற்றுக்கிட்டாரு. கவாய் அவர்கள் பதவி ஏற்றுக்கிட்டாரு. அவர் பதவியேற்ற உடனேயே 14 கேள்விகளை எழுப்பியிருக்காங்க திரௌபதி முர்மு அவர்கள். இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த 14 கேள்விகளை குடியரசுத் தலைவர் எழுப்புனதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காருன்னு சொன்னேன்ல. இப்போ அடுத்த கட்ட முடிவு என்னன்னா, மற்ற மாநில முதல்வர்களோட கலந்து பேசி இந்த விஷயத்துல நாங்கள் டிசிஷன் எடுப்போம் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. எந்த மாநில முதலமைச்சர்களோட கலந்து பேசினாலும் இது செல்லாது. ஏன்னா நம்ம நாட்டிலே ஹையஸ்ட் அத்தாரிட்டி யாரு? பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா தான். பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவெல்லாம் கோர்ட்டு கேள்வியெல்லாம் கேட்க முடியாது. அதுதான் பவர், கான்ஸ்டிடியூஷன் கொடுக்கக்கூடிய பவர். அதுல எல்லாம் நீதிமன்றம்னால தலையிட முடியாது. இந்த கேஸு நிற்காது, செல்லாது அப்படிங்கிறதான் கூடிய விரைவாக வரும் பாருங்க தீர்ப்பு. அதுக்குள்ள முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ட்ரீட்டெல்லாம் வச்சுட்டாரு வாதாடிய வழக்கறிஞர்களுக்கு. கொஞ்சம் பொறுத்து இருக்கலாம், இந்த கேஸ் வந்து குவாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, மறுபடியும் ஆரம்பத்திலிருந்து விசாரணை நடந்து குவாஸ் செய்யப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதுக்குள்ள அவசரப்பட்டார் முதலமைச்சர் அப்படின்னு பாஜகவினர் கிண்டல் பண்ண திமுக பாஜக இடையே டிபேட் நடக்குது. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, போன வாரம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ல நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா துருக்கியில நிலநடுக்கம், இன்னைக்கு காலையில 6 மணி போல சீனால நிலநடுக்கம் அப்படிங்கிற செய்திகளை பார்க்குறோம். போன வாரம் 4லிருந்து 5 ரிக்டர் அளவுகோலில் பாகிஸ்தானில், நேற்று துருக்கியில் பார்த்தீங்கன்னா 5.1 ரிக்டர் அளவுகோலில், இன்னைக்கு சீனால 4.5 ரிக்டர் அளவுகோலில். இந்த 3 நாடுகள் தான் இந்தியாவுக்கு எதிராக இப்போ இருக்கிறது. ஓகே, கரெக்டாக சொல்லி வச்ச மாதிரி 3 நாடுகள்லையும் நிலநடுக்கம். இது கோ இன்சிடென்ட்ஸா இல்லை வேற ஏதாவது சம்திங்கா, ஏதாவது நியூக்ளியர் டெஸ்ட்டு, ஏதாவது இந்தியாவுடைய அட்டாக் நடத்தின விளைவாக இப்படியெல்லாம் ஏதாவது இந்த எர்த்குவேக் மாதிரியான சிம்டம்ஸ் வருதா அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் இந்திய மக்கள் கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. இது நாலாவது டாபிக். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.